நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. சாமி இப்போ பார்த்தீங்கன்னா எருமேலி பேட்டை சொல்லிட்டு சபரிமலை ஐயப்பனை காண போய்ங்கிறோம். போகிற வழியில் சாமி எல்லாருக்கும் அற்புதமான ஒரு சாப்பாடு செஞ்சுக்கிறோம். அழுதா நதிக்கரை பக்கத்தில் பாருங்க, கதம்ப sambar, white rice white rice எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு நிலக்கடலை இவங்களை இறக்கிட்டா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க ஐயப்ப தரிசனத்துக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் டிஃபன் அந்த ஏரியாலலாம். அதனால் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டுட்டுன்ட்டு குருசாமி அவர்கள் அவர் கரங்களாலேயே எல்லாருக்கும் சுட சுட சாப்பாடை ரெடி பண்ணுறார். சாம்பார் ரெடி ஆயிடுச்சா? ரைட், இப்போ சாப்பாடு வச்சா சரியாக போதும். ஆஃப் பண்ணிட்டீங்களேப்பா, வெடிக்க வேண்டியது தான் பொழுது.
ஆ ஓகே, அவ்வளோதான், டன்.
கேரளா லப்பர் மரம் பாருங்க, ரப்பர் மரம் நல்லா நைட்டு ஃபுல்லாக மழை. பலா மரம் பாருங்க, பலாப்பழம் தொங்குது. தென்னை மரம் எல்லாமே பசுமையான ஒரு ஊர்பா. ரொம்ப அற்புதமாக இருப்பார். ஐயப்பர் இருக்கிற இடமே செழிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வண்டி வந்து அழகாக ரோட்டில் ஓரம் கட்டிட்டு ஒரு கடை மூடிட்டு இருக்குது, அங்கே சமையல் பண்ணிக்கிறோம்.
குட்டப்பாறை.
குட்டப்பாறை
ம்
எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்ப போகிற நண்பர்களே. பாருங்க, இதுதான் அழுதா நதிக்கரை. அழுதா நதிக்கரையில் தண்ணி பாருங்க, சைடில் கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க, அவ்வளோ பக்கவாக இருக்குது. ஆனால் தண்ணி கம்மி தான். அடுத்த மாதம் தான் எங்கள் பருவமழை. கேரளா வனப்பகுதி நல்லா அற்புதமான அழுதா நதிக்கரை பக்கத்தில் ஒரு சமையல். பா சண்டை போடாது குழந்தைங்க.
அப்படியே வை.
பா வெடிக்கிறதுல தான் இருக்குது, பார்த்து உசாரா வெடிங்க.
ஏம்பா, எல்லாம் அப்படியே தூக்கி ஊற்றிடலாம்பா.
மேல மேல கால் மேல ஊத்தும்.
அதை எட்டை இங்கே நின்று தான் ஊற்றணும்.
ஏ அதில் போகுமா?
ஆ இப்போ இதனால அதெல்லாம் வச்சான்.
ஓஹோ, அது சைடில் கேப் வச்சுக்கிறாங்களா?
ஆமாம், கீழே மேலே மொத்தமே
ஓஹோ, அண்ணா கூட தள்ளி வர மாதிரி இருக்குது பார்த்து.
சல்லு நடக்குது.
இது கூட நல்ல ஐடியா இருக்குதுப்பா, ஓட்டை போட்டேன்.
பெஸ்ட்டான ஐடியா தான்.
ஆ, அந்த கோணி கிணி கட்டிக்கின்னு பேஜார் பார்த்தேன். ஆ, ஈஸியாக போச்சு இது வெடிக்கிறது.
அதெல்லாம் பேஜ இதை தூக்கி ஊற்றிடலாம்பா.
பா தூக்கி ஊத்துற கவுத்துக்கிறது போகுதுப்பா.
எதுவும் எதுவும் ஆகுதுண்ணா, எதுவும் நேற்று பெரிய இதுல இது சின்னது, நேற்று பெரிய இதுவே அழகாக தூக்கி ஊற்றணும்.
சரி, அண்ணன் கூட ஒருத்தர் பிடிப்பா, அண்ணன் கூட ஒருத்தர் பிடி. ஆ பார்த்தேன்னா ஆட போதும்.
அவ்வளோதான்பா, இதெல்லாம் சரியா விடுமா. அது தண்ணி இருக்குது, தண்ணி எல்லாம் ஒன்றா அது லைட்டாக அவ்வளோதான். பாலாறு பாலாறு தேனாறு போகுது.
ஓகே, சாப்பாடு வெடிச்சு முடிச்சோன்னே சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஏய், அந்த சாப்பாடு அதிலே விட்றேன். சாப்பாடு ஃபஸ்ட்டு காலி பண்ணலாம்.
இந்த பக்கம் தான் லைட்டிங், எதிர் வெயில், அதெல்லாம் ஹில்ஸ்.
ஆ ஆளு கொஞ்சம் போடா.
தெரியலையா அந்த பக்கம்? எவ்வளோ பேர் மழை பண்ணாங்க.
சுவாமியே சரணையப்பா. நன்றி, வணக்கம் சுவாமிகளா. இப்படி அது ஓடிக்குது, கேமரா ஓடி.
அவருக்கு அதை போட்டு அதை போட்டு சுட சுடதை போட்டு
போடு, ஒரு கரண்டி போடு. ஆ, போதும் போதும். சாம்பார் சாம்பார்.
பாஸ். இதுல பயிர் ஓடந்தோம் போட்டோம். பாயசோறு
ஆ அதான்.
இருக்கும்பா,
பாயசோறு கார குழம்பு ஊற்றி தானே.
ஆ, கார குழம்பா கொடுப்பா. நடக்கட்டும் நடக்கட்டும்.
அடுத்தது சுட சோறு இது போட்டு.
ஏய், கிளாஸ் காணாரா?
அருமையான சாப்பாடு. ஓகே.